Face Mask இருக்காம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, மதுரையில் வட்டச் செயலாளர் இருக்க உதயகுமார் பார்த்தீங்கன்னா நீக்கப்பட்டிருக்காரு. எதனால் நீக்கப்பட்டிருக்காருன்னா, ஸோ போலி அடையாள அட்டை பார்த்தீங்கன்னா இங்கே ரொம்ப இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட அதிமுகவில் பார்த்தீங்கன்னா மாற்றுக் கட்சியில் உள்ளவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா இங்கே அடையாள அட்டையை அடிச்சிட்டு இருக்க மாதிரி பார்த்தீங்கன்னா வட்டச்செயலாளர் பரபரப்பாக பேசியிருந்தார். இது எல்லா வட்டச்செயலாளருக்கும் பார்த்தீங்கன்னா இந்த நிலவாதான்ற மாதிரி புலம்பியிருந்தார். ஸோ கட்சிக்கு பார்த்தீங்கன்னா அவப்பெயர் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவரை நீக்கிட்டார். ஸோ அவர் நிம்மதியாக பார்த்தீங்கன்னா இப்போ வேறு கட்சிக்கு போய் இணையறதுக்கான முயற்சியில் பார்த்தீங்கன்னா ஈடுபட்டிருக்கதா பார்த்தீங்கன்னா பரவலாக பேசப்படுது. ஸோ எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா ரெண்டரை கோடி தொண்டர்கள் அந்த மாதிரி சொல்லிட்டு இருந்தார்ல. ஸோ வாக்காளர்களை உண்மையிலே பார்த்தீங்கன்னா அதிமுகவில் இணைக்கிறதுக்கான முயற்சி ஈடுபடுங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருந்தார். ஆனால் அப்படியே மாற்றுக் கட்சியில் இருப்பாங்கல்ல, மித்தவங்க கட்சியில் திமுகவில் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தமிழகம் வெற்றி கழகத்துல எல்லாம் இருப்பாங்கல்ல, நாம் தமிழர், அவங்களையும் பார்த்தீங்கன்னா அதிமுக உறுப்பினர் அட்டையை போட்டு ஸோ நிறைய பேர்த்து பார்த்தீங்கன்னா எப்படி அவங்ககிட்ட போய் கையெழுத்து வாங்க முடியும்? ஸோ ஏற்கனவே மாற்றுக் கட்சியில் இருக்கவன்ட்ட எப்படி நம்ம திருப்பி அதிமுகவில் இருக்க மாதிரி காமிக்க முடியும்? அது முடிய முடியாது. கிட்டத்தட்ட எழுநூறு பேருக்கு பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டாரு. இன்னும் கையில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறு போலி அடையாள அட்டை இருக்கதா பார்த்தீங்கன்னா பரபரப்பாக போய் சேர்ந்தார். அதனாலவே பார்த்தீங்கன்னா அவரை நீக்கிட்டார் எடப்பாடி பழனிசாமி. ஸோ இந்த இரட்டை இலை வழக்கம் பார்த்தீங்கன்னா பரபரப்பாக போயிட்டு இருக்க ஒரு சூழ்நிலை இந்த பிரச்சனையும் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு தலைவலியை தான் கொடுத்துருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.